தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, மீண்டுமாக இறை வார்த்தையை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். தொடக்க நூல் புத்தகம் 3ஆம் அதிகாரத்தை நாம் பார்த்தோம். இன்று தொடக்க நூல் 4ஆம் அதிகாரம் 1 முதல் 16 வரை உள்ள இறைவாக்கை நாம் சிந்திக்கவிருக்கின்றோம். ஆதாம் ஏவாள் முதல் பெற்றோரால் இந்த உலகத்திலே பாவம் பிறந்தது. ஆதாமும் ஏவாளையும் ஆண்டவர் இயேசு சிங்கார வனத்திலிருந்து அவர்களை வெளியே அனுப்பிய போது அவர்கள் கூடி வாழ்ந்தார்கள். ஏவாள் கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுக்கின்றாள். அவனுக்கு காயன் என்னும் பெயரிடுகின்றாள். மீண்டுமாக ஏவாள் தன்னுடைய கணவரோடு கூடி வாழ்ந்து ஆபேல் என்ற ஒரு மகனை பெற்றெடுக்கின்றாள். காயன் வந்து நிலத்தில் பயிர் செய்கின்ற தொழிலை அவன் செய்கின்றான். நிலத்தை பண்படுத்தி அதில் விதையிட்டு அறுவடை செய்து அதனுடைய பயனை அவர்கள் உண்டு மகிழ்கின்றார்கள். ஆபேல் ஆடு மாடு மேய்க்கும் பணியை செய்கின்றான். ஒரு நாள் காயனும் ஆபேலும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த அவர்கள் செல்கின்றார்கள். காயன் தன்னுடைய நிலத்தில் விளைந்த கதிர்களில் அழுகியதும் மோசமானதுமான காய்கறிகளை, பழ வகைகளை ஆண்டவருக்கு காணிக்கையாக கொடுக்கின்றான். ஆபேல் தான் வளர்த்து வந்த ஆடு மாடுகளில் கொழுத்த கன்று ஒன்றை பிடித்து ஆண்டவருக்கு அவன் பலி செலுத்துகின்றான். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரே வயிற்றில் பிறந்த இரு பிள்ளைகளும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகின்றார்கள். ஒருவன் தன்னுடைய நிலத்திலே விளைந்த பயிர்களில், பழங்களில், காய்களில் அழுகியதை ஆண்டவருக்கு அவன் காணிக்கையாக கொடுக்கின்றான். மற்றொருவன் தன்னுடைய மந்தையில் வளர்ந்த கொழுத்த கன்றை ஒன்று ஆண்டவருக்கு பலியாக கொடுக்கின்றான். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு ஆபேலுடைய காணிக்கையை ஏற்றுக்கொள்ளுகின்றார். காயனுடைய காணிக்கையை அவர் நிராகரிக்கின்றார், ஏற்றுக்கொள்ளவில்லை. காயனுக்கு பொறாமை அதிகமாகிவிட்டது. எனக்கு பின்னால் பிறந்த என்னுடைய தம்பியின் காணிக்கையை ஆண்டவர் ஏற்றுக்கொண்டார், ஆனால் என்னுடைய காணிக்கையை அவர் நிராகரித்து விட்டாரே என்று அவனை பழி வாங்குவதற்காக, தன்னுடைய தம்பியை பழி வாங்குவதற்காக காயன் முற்படுகின்றான். அவனை தன்னுடைய தம்பி ஆபேலை அழைத்து, நாம் வயல்வெளிக்கு செல்வோம் வாரும், அங்கு சென்று தோட்டத்திற்கு தண்ணீர் பாய்ச்சுவோம் என்று சொல்லுகின்றான். இதை நம்பி சென்ற தன்னுடைய சகோதரன் அவனை காயன் என்ன சொல்லுகின்றான்? நீ கீழே இந்த காய்ச்செடி தோட்டங்களுக்கு தண்ணீர் பாய்ச்ச மடையை திறந்துவிடும் என்று சொல்லுகின்றான். அவன் கீழே குனிந்து மடையை திறக்கின்ற பொழுது காயன் அவன் மீது பாய்ந்து அவனை கொலை செய்கின்றான், வெட்டி வீழ்த்துகின்றான். பொறாமை அதிகமாகிவிட்டது, அவனுக்கு கோபம் அதிகமாகிவிட்டது, தீமை நிறைந்தவனாக மாறுகின்றான். பசாசின் பிடியில் அவன் சிக்கிக்கொண்டான். அவன் தன்னுடைய சகோதரனை கொன்று குவிக்கின்றான். ஆண்டவர் இயேசு காயனை நோக்கி, காயன், நீ எங்கே இருக்கின்றாய், நீ என்ன செய்து விட்டாய் என்று கேட்கின்றார். அதற்கு காயன், நான் ஒன்றும் செய்யவில்லையே, நான் இங்குதான் இருக்கின்றேன் என்று சொல்லுகின்ற பொழுது, உன்னுடைய தம்பியை நீ என்ன செய்தாய்? உன்னுடைய தம்பி சிந்திய அந்த இரத்தத்தை இந்த பூமியானது வாய் திறந்து குடித்து என்னிடத்தில் கூக்குரல் எடுக்கின்றது, நீ என்ன செய்தாய் என்று கேட்கின்றான். நான் என்ன என்னுடைய தம்பிக்கு காவலாளியா? அவன் எங்கு சென்றான் என்று தெரியவில்லை என்று காயன் மீண்டுமாக ஆண்டவருக்கு பதிலை சொல்லுகின்றான். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு என்ன சொல்லுகின்றார் காயனை பார்த்து? நீ செய்த இந்த காரியத்தின் முன்பாக நீ சபிக்கப்பட்டவனாயிருப்பாய். நீ இந்த நிலத்தை உழுது அதில் பயிரிடுவாய், ஆனால் அது உனக்கு பலன் கொடுக்காது. உன்னுடைய தம்பியின் பொருட்டு உன்னுடைய தம்பியின் ரத்தத்தை இந்த நிலம் வாய் திறந்து குடித்திருக்கின்றது, உனக்கு பயனை கொடுக்காது என்று சபிக்கின்றார். மீண்டுமாக ஆண்டவருடைய இரக்கத்தை நாம் பார்க்கின்றோம். காயனை பார்த்து ஆண்டவர் இயேசு, நீ இந்த உலகம் இருக்கும் வரையிலும், உலகில் இருக்கின்ற வரையிலும் நீ உழைத்து உண்பாய், நெற்றி வேர்வை நிலத்தில் விழ உழைத்து உண்பாய் என்று சொல்லுகின்றார். நீ சபிக்கப்பட்டவனாய் இருப்பாய் என்று சொல்லுகின்றார். அதற்கு காயன், ஆண்டவரே, இவ்வளவு பெரிய ஒரு சாபத்தை ஏன் எனக்கு கொடுக்கின்றேன் என்று கேட்கின்ற பொழுது, என்னை பார்ப்பவர்கள் என்னை கொன்று விடுவார்களே என்று கேட்கின்றான். அப்பொழுது ஆண்டவர் அவன் மீது இரக்கம் கொண்டு, காயனை எவனும் ஒருபோதும் கொல்ல மாட்டான், அப்படியே உன்னை பார்த்து கொண்டாலும் உனக்கு ஒரு முத்திரையை நான் கொடுப்பேன், அந்த முத்திரையை பார்த்தவுடன் உன்னை யாரும் கொல்ல மாட்டார்கள் என்று ஆண்டவர் காயனுக்கு நன்மையை செய்கின்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நீங்களும் நானும் வாழுகின்ற இந்த சமுதாயத்தில் ஆண்டவர் இயேசுவினுடைய வார்த்தையை கேட்டு நாம் சுவாசிக்கின்ற பொழுது, ஆண்டவர் இயேசுவினுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கின்ற பொழுது, அதன்படி வாழுகின்ற பொழுது, ஆபேலை போன்று நாம் நல்லவர்களாக நம்முடைய காணிக்கையை, நம்முடைய ஜபத்தை ஆண்டவர் இயேசு ஏற்றுக்கொள்பவராக இருக்கின்றார். அதே வேளையில காயனை போன்று பொறாமை பிடித்தவர்களாக, பொச்சரிப்பு பிடித்தவர்களாக, பசாசின் தந்திரத்திலே மாட்டிக்கொண்டவர்களாக நாம் வாழுகின்ற பொழுது, ஆண்டவருக்கு செலுத்துகின்ற பலியை நாம் குறையோடு செலுத்துகின்ற பொழுது காயனை போன்று சபிக்கப்பட்டவர்களாக நாம் இருக்கின்றோம். தொடர்ந்து ஜெபிப்போமா? என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த இறை வார்த்தையில ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தொடக்க நூலில 4வது அதிகாரத்துல தன்னுடைய காயன் ஆபேல் என்ற சகோதரர்களுடைய, ஒரு வயிற்றில் பிறந்த அந்த சகோதரர்களுடைய எண்ணங்களை பார்வையிடுகின்றார். அவர்களுடைய பலிகளை அவர் ஏற்றுக்கொள்ளுகின்றார். ஆபேலினுடைய பலியை உகந்த பலியாக ஏற்றுக்கொள்ளுகின்றார். காயனுடைய பலியை நிராகரிக்கின்றார். காயனுக்கு பொறாமை வருகின்றது. பசாசு அவனை பிடித்து கொள்ளுகின்றது. பசாசு அவனை கொலை செய்கின்ற அளவுக்கு இழுத்து செல்லுகின்றது. எவ்வாறு முதல் பெற்றோரால் ஆதாம் ஏவாளால் இந்த உலகிற்கு பாவம் நுழைந்ததோ, ஆம் ஆண்டவரே, அதை போன்று காயனால் இந்த உலகத்திற்கு மீண்டுமாக சாபம் உண்டாகுகின்றது. இன்றைக்கு நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே காயனை போன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆண்டவரே, எங்களை நீர் உடைத்து உருமாற்றி ஆபேலை போன்று உமக்கு உகந்த பிள்ளைகளாக, உம்முடைய இறை வார்த்தையை கேட்கின்ற பிள்ளைகளாக, உம்முடைய இறை வார்த்தைக்கு செவி கொடுக்கின்ற பிள்ளைகளாக, உம்முடைய இறை வார்த்தையின்படி வாழ்கின்ற பிள்ளைகளாக, இறை அனுபவத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டவர்களாக, மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளவர்களாக ஆசீர்வதியும் ஆண்டவரே. உம்முடைய பேரிரக்கத்தால் எங்களை ஆசீர்வதித்து எங்களை வழிநடத்தி அருளும். எங்கள் ஆண்டவரும் திருமகனுமான இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.